அனைவருக்கும் வணக்கம். அது ஓர் அடர்ந்த காடு. அந்த காட்டின் மத்தியில் ஓங்கி உயர்ந்து வளர்ந்த மாமரம் ஒன்று நின்றது. அதில் கனிகள் நிறைந்திருந்தன. அவற்றின் பாரம் தாங்க முடியாமல் அதன் கிளைகள் தரையை நோக்கி தாழ்ந்திருந்தன. அது பண்புடையோர் அறிவுடையோர் பணிவாக இருப்பர் என்பதனை உணர்த்துவது போன்று இருந்தது. அந்த வழியாக பக்தர் ஒருவர் வந்தார். அவர் அதிலிருந்த சில கனிகளை பறித்து கொண்டு போய் அடுத்த ஊரில் உள்ள கோயிலுக்கு கொடுத்தார். சிறிது நேரத்தின் பின் அங்கே ஒரு விவசாயி வந்தார். அவர் அக்கனிகளில் ஒன்றை பறித்து சுவைத்தார். அது மிகுந்த சுவையுடையதாக இருந்தது. அதனால் மேலும் இரண்டு மூன்று கனிகளை பறித்து கொண்டு தனது தோட்டத்திற்கு சென்றார். அவற்றை தனது தோட்டத்தில் நாட்டினார். சிறிது நேரத்தின் பின் அவ்வழியாக ஒரு வியாபாரி வந்தார். அவர் அங்கே கனிந்திருந்த சில பழங்களை பிடுங்கிச் சென்று அடுத்த ஊரில் உள்ள சந்தையில் விற்றார். முதலாவது பக்தர் கொண்டு சென்ற பழங்கள் கோவிலில் பிரசாதமாயின. அவை இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பகிர்ந்து வழங்கப்பட்டன. விவசாயி கொண்டு சென்ற பழங்களோ தோட்டத்தில் நாட்டப்பட்டு புதிய மாங்கன்றுகளை உருவாக்கின. வியாபாரி கொண்டு சென்ற பழங்களை விற்று வியாபாரி பணத்தை பெற்று கொண்டார். இந்த கதையின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளும் செய்தி யாதெனில், அங்கே காணப்பட்ட மாமரமும் மாங்கனிகளும் எல்லோர் கண்ணுக்கும் அவரவர் பார்வைக்கேற்ற வகையிலேயே பயன் கொடுத்தது. உதாரணமாக, பக்தர் பறித்து சென்ற கனிகள் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அவை பிரசாதமாகின. அதே மரத்திலிருந்து விவசாயி பறித்த கனிகளோ புதிய மாங்கன்றுகளாக உருவாகின. மேலும் அதே மரத்திலிருந்து பெற்ற கனிகளே வியாபாரிக்கு பணத்தை கொடுத்தது. எனவே நாம் இந்த உலகத்தில் ஒரே விதமான செயல்களை செய்கின்ற போதும் அதனை எந்த மனநிலையுடன் செய்கின்றோம், எந்த நோக்கத்திற்காக செய்கின்றோம் என்பதனை பொறுத்தே அதன் விளைவுகள் வேறுபடுகின்றன. எனவே நாம் உயர்ந்த எண்ணங்களுடன் ஆற்றும் பணிகள் நல்ல விளைவுகளையே கொடுக்கும். அவை சாதாரணமான காரியங்களாக இருந்தால் கூட அவற்றிற்கான பெறுமதி மிகவும் உயர்வானதாகும். நன்றி, வணக்கம். இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.